காயல்பட்டினத்து ஸ்பெஷல் அஞ்சு மாவு செய்ய போகிறோம். அரை கிலோ அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா மணம் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். அரை கிலோ அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். பச்சை பயிரும் கொஞ்சம் கோல்டன் கலர் மாறி வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு பயிறு எல்லாம் சேர்த்து செய்யப்படும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு அஞ்சு மாவு தான். இதுவும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு காணம் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். கொள்ளுன்னு சொல்லுவாங்க, அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். எதையுமே தண்ணியில் ஊற வைக்கக்கூடாது. வெறும் கடாயில் போட்டு தான் நம்ம மணக்க மணக்க வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நான் சிகப்பு அரிசி 1 கிலோ எடுத்துருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கணும். சிகப்பு அரிசி இல்லைனாலும் நம்ம வீட்டில் சமைக்கிற அரிசியை வச்சும் நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா பொரி அரிசி மாதிரி வறுத்து வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். சிகப்பரிசியில் நிறையவே சத்து இருக்குது, அதனால் இந்த அரிசி எடுத்துக்கிறேன். இதையும் நல்லா ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அஞ்சே பொருள் சேர்த்து தான் நம்ம திரித்து வைக்க போகிறோம். சட்டுன்னு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை எடுத்துக்கலாம். பொரிக்கடலை ஒரு 200 எடுத்துருக்கிறேன். அதையும் கொஞ்சமாக நம்ம வறுத்து விட்டுக்கலாம். எல்லாமே வறுக்கும் போது ரொம்ப கவனமாக வறுக்கணும், கருகிடக்கூடாது. கருகிருச்சுன்னா அந்த அஞ்சு மாவு நம்ம சாப்பிடும் போது கசக்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாத்தையும் பெரிய ஒரு ட்ரேலையோ இல்லை சொலவுலையோ தட்டி ஆற விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நான் திருவல்ல திரித்து எடுக்க போகிறேன். நல்லா திருவல்ல திரிக்கும் போது மணமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பொடிசால் தூள் தூளாக உள்ள ஆரம்பிச்சிடும். ரொம்ப பட்டு போல் இல்லாமல் கொஞ்சம் கொரு கொருன்னு இருந்தால் தான் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு அஞ்சு மாவு தான் இது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தண்ணி தெளித்து வச்சுட்டு நாட்டு சர்க்கரை தேங்காய் பூ போட்டு எடுத்துக்கிட்டனா போதும். இல்லை தண்ணியில் பாலில் கூலாகவும் நம்ம காய்ச்சி குடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி அவிச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திருவல்ல இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி வறுத்து எடுத்ததை திரித்து விட்டுட்டு இதை நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டுனா 6 மாதம் வரைக்கும் இருக்கும். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான அஞ்சு மாவு ரெடி.